வாங்க வாங்க. இது என்ன கடுவாடு? கடுவாடு சூறை.
வாங்க ஐயா.
பாருங்க சூறை மீன். இது என்ன விலை கிலோ? கிலோ என்ன விலை?
அரை கிலோ சொல்லுவாங்க, 1500.
1500 ரூபாய்.
அதான் இல்லை இல்லை
1500.
இல்லை, நீங்க ரெண்டு.
வேற ஆள் இல்லை, அங்கே பார்த்துட்டு வரணும். மீன் துடிக்குது. என்ன மீன் இது? அந்த மணல மீன் செல்வன். நாங்க பார்க்கணும்.
தளபதி பாரு.
ம், பாருங்க செல்வன். இங்க இந்த சல்லல் மீன் இருக்குது பாருங்க. இது ஓ இதுல இருக்கு. இது இங்க வாங்க, இஞ்சால காட்டுங்க. இதுதான் அந்த ஆத்து மீன். ஆத்து மீன் தானே இது? இதெல்லாம் ஆத்து மீன். இது சல்லல், இது செல்வன். இதுல எடுப்போமா ஒரு கொஞ்சம் மீனை? நல்லா இருக்கும். இது எவ்வளோ ஆண்டு? இது எவ்வளோ இந்த சல்லல்? அரை கிலோவா? ஒரு கிலோ? கிலோ 1000.
இதெல்லாம்
அண்ணா இது சல்லல் கிடக்குது, என்ன மாதிரி சாப்பிடுறோம்? வேணாமா? வேணாமா? என்ன என்ன? ஆ
கிலோ 2000 சொல்றேன். அங்கே உள்ள
1500 ரூபா சொன்னேன்.
அதை கொண்டு போய் கணக்கா முன்னுக்கு
பாப்போம் பார்த்துட்டு. ஓ இந்த இதுல இறால் கிடக்குது. என்ன எனக்கு இந்த இது சல்லல் கொஞ்சம் பிடிக்கும். என்னவா வீட்டை ஒருத்தரும் சாப்பிட்றது, நான் சாப்பிட்றது சல்லல். இதுலயே 2000 மட்டும் சொன்னேன். 2000 மட்டும் சொன்னேன். இது பெரிய இறால், அது சின்ன இறால். இது கொஞ்சம் பெருசு, அது சின்ன நல்லா.
ஆ பெருசு
என்ன பெருக்கி?
ஆ இது பெருசா?
அரை கிலோ 1000.
அரை கிலோ 1000. இல்லை இல்லை, அங்கால பாப்போம்.
இதோட பெருசு வேணுமா?
இதை விட பெரிய பெருசு இருக்குதா? ம் வாராங்க பார்த்து பெருசு வா. என்ன மாதிரி இறால் தான்.
இது 1100 ரூபாயா அரை கிலோ.
ஆ அரை கிலோ 1100 ரூபாய்.
கனவை
என்ன களி களி கழுவி வச்சுக்காரு.
கிலோ 1200. இந்த கனவா 300.
ஓ, அது கனவாங்க
கிலோ
1000 ரூபா போடுங்க.
கனவாய் கனவாய்
1000 ரூபாய் போடுங்க. எவ்வளோ இருக்குது?
எவ்வளோ
அது 2 கிலோ தாங்க.
போடுங்க.
இதுல இருக்க எல்லாத்தையும் போடுங்க. அவர் கிலோ கிலோ 1500. அரை கிலோ. முதல்ல 1 கிலோ 2 கிலோ வருது.
இதுதான் பெரிய மீன் மார்க்கெட்.
இதுதான் பெரிய மீன் மார்க்கெட்டு. இங்கே தான் வருவோம் மீன் வாங்குறதுக்கு. இன்னும் ஒரு இது இருக்க மீன். இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க. இந்த வெட்டியெல்லாம் தருவாங்க மீன். எல்லா மீனும் இருக்கு. ஆற்று மீன், கடல் மீன், சகல மீனும் இருக்கும். இதுக்குள்ள தேவையானது வந்து வாங்கலாம், கொள்ளலாம்.
உங்களோட கணவாய்
1300 ரூபாய் கிலோ.
கிலோ 1300 ரூபா.
1300 ரூபாய் கிலோ. 200 ரூபா. அது பரவு எட்டாயிரத்தி பெசி ஆயிடுச்சு. 1200 ரூபாய் கிலோ. 1200 ரூபாய் கிலோ.
800 ரூபாய். 1800 கிலோ. கிலோ 1800.
1200.
ஆ, இது என்ன விலை சாலை?
கிலோ 400 ரூபாய்.
இதுல ஒரு எடுப்போமா? ஒரு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், பொரியலுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா அகாரம் மீன்
இதுல ஒரு கிலோ போடுங்க.
ஒரு கிலோ நல்லா பரவாயில்ல.
ஓ, கிலோ. ம்,
நல்ல மாட்டேன் செஞ்சி ஆயிடுச்சு. அரை கிலோ.
காசு தாங்க.
பார்க்க முடியாது, பார்க்க மாட்டேன்.
ஆ, உங்க வாரம் நாங்கள் காசு கொடுப்போம். 500 ரூபா மாற்றுவாங்க. 500, 5000.
என்ன பண்ண
இல்லை, இதான் வேணும்.
வாங்கி
அவர் எவ்வளோ சொன்னவர் கனவா?
இதான் 200 ரூபா.
1200.
5 4 4000, 4500, 4.
எங்கட வீடு இருக்குது. இவர் ஜெஃப்னா கல்யாண.
உங்களுக்கு வீட்டுக்கா?
ஓ, ஆ, இவர் எங்கட ஹஸ்பண்ட்.
ஆ, அவதான் ஹஸ்பண்டா?
ஓ சார், 3 புள்ளி அடிக்கு.
புரியல.
சரி.
அந்த வாங்க.
ஆ, சரியா, ஓகே.
கனவா கொடு.
கனவா என்ன விலைன்னு சொன்னது?
தாங்கம்மா, புது கடை இப்போ.
1200 ரூபாயும்.
போடுங்க.
அது போடுங்க ரெண்டையும். ஓ, அவ்வளோத்தையும் தான்.
எவ்வளோ எவ்வளோ
அதில் கிடக்க எல்லாத்தையும் போடுங்க. இல்லாட்டி ஒரு கிலோ காணும் நினைக்கிறேன்.
கனவா பிரெட் வைக்கலாம் இல்லையா?
இல்லை, ஒரு கிலோ.
கனவா பிரெட் வச்சு சாப்பிடலாம்.
வீட்டு அஸ்வினுக்கும் விருப்பம் நல்லா சாப்பிடும்.
ஓ, ஆக்சுவலி பொரிக்கணும்.
கிலோ எவ்வளோ இருக்கு?
இது அரை கிலோ போடும்.
அந்த பெருசுல பார்த்து போடுங்க கொஞ்சம்.
பெரிய பெரிய பாட்டு போடும்.
2 கிலோவா? 2 கிலோ போட்டுட்டான். சரி கிடக்கட்டும். இந்த அவ எல்லாரும் சாப்பிட்றதானே. ஏன்னா இது அவிஞ்சு வேற ஒரு சொட்டு தான் வரும். அதான் அவிஞ்சிடும். நான் அங்க மீன் எடுத்துட்டு வந்துட்டேன்னா கொஞ்சம் கிடக்கு. இப்ப நாங்க இறாலும் எடுத்து கனவாவும் எடுத்து சூடையும் எடுத்துக்கோங்க. சூடை மீன். அப்ப மூன்று சாதி மீன் எடுத்துருக்கோம். எப்படி இருக்கு எங்களோட மீன் சந்தை பார்த்து சொல்லுங்க. அழகா இருக்கு. என்ன நிறைய அந்த இன்னும் வேலைக்கு முடிஞ்சு நாங்க வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு இன்னும் வரும் என்ன தெரியல மீன். இறால் 2 கிலோ எடுத்தோம், வாங்கிட்டோம். இப்ப வேற எந்த மீன் வேண்டல தானே, வேற இது போதும். பிறகு வருவோம் அடுத்த மீன். இங்கால சூறையும் கிடக்குது, சூறையெல்லாம் தேவையில்லை. இது என்ன மீன் சொல்றது? இது வந்து தலப்பத்து. இதுவும் தலப்பத்து தான். தலப்பத்து. இது கருவாடு. கருவாட்டு கிளி அமைச்சுக்கணும்.
நல்ல பாருக்கிற இடத்துக்கு போ.
அடையாளங்களே ஒன்றோ வாக்களித்தால் மாறு செய்வதாகும். சின்னத்தையை வழங்குவோர் நிறைவான சேவையை வழங்கும் அஸ்மா டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் மாவனல்ல நிறுவன உரிமையாளர் ஷேக் இஸ்லாம் நபீமியின் மிக சிறப்பான வழிகாட்டலில் எதிர்வரும் ஆகஸ்ட் 2ஆம் வாரம் உம்ரா குழு பயணம் அருகாமையிலே தங்குமிடம்.
இதுல வள்ளல் கிடக்கு எடுப்போமா? வள்ளல் அந்த இது என்ன வல்லார 2 கட்டு தாங்க
அத்துடன் எமது உம்ரா குழு ஒவ்வொரு மாதமும் நம்பிக்கையான நிறுவனம் அஸ்மா டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் மாவனல்ல.
கொடுக்கும்.
தொடர்புகளுக்கு ஷேக் இஸ்லாம் நபீமி phone
மற்றது இந்த இந்த இது இது
அது சரியா?
077177403. Kalutara MTM market
இது என்ன ஒரு கட்டு இப்படி சின்ன நாள் வல்லார
என்ன அது அப்படிதான் காட்டு.
07743036338. Balangoda Alhaj Kamal
காணாது. என்ன
சம்பளம் போட
07791805225.
இன்னும் 2 கட்டு தாங்க, இன்னும் 2 தாங்க. இது என்ன இப்படி? இது எவ்வளவு? இது எப்படி?
இதை எவ்வளவு? இது இதை எவ்வளவு?
இது
பக்குவமாய் சமைக்கப்பட்டு
200 ரூபா. 100 ரூபாயா?
அப்ப அப்ப அதை தாங்க.
சுவையுடன் கௌரவமான முறையில் உண்ண மகிழ. வெள்ளவத்தையிலும் வேறுவழியிலும் காலியிலும் இயங்கும் தந்தூரி நேரம் 9:38.
அந்த வள்ளல் தாங்க 2 ஒரு கட்டுக்கு தாங்க. அது
Tandoori, tandoori chicken, chicken 65, விசேட கறி வகைகள் மற்றும் ஒரு கறியுடன் சுவைத்து பாருங்கள். கறியும் சோறும் அத்துடன் rice and curry mix, beef, chicken, fish என பல வகை உணவுகளுடன் பர்கர், சப்மரீன், சாண்ட்விச்சஸ், நான் ரொட்டி அனைத்துமே தனிச்சுவையில் தந்தூரி.
அது என்ன அகத்தி, அகத்தி கீரை அதுவும் எடுக்க போறோம். ஓகே, இப்ப இங்க மற்றது வந்து அகத்திக்கீரை ஒரு கட்டு தான்.
இலக்கம் 17 சிவாஜி வெள்ளவத்தை. 0777511511. மற்றும் இலக்கம்
அகத்திக்கீரை
இது ஒன்றா மேடம்.
478 காலி வீதி எட்டிமுன்ன வேலுமலையிலும் மாகாண ஆப்ரோ சூப்பர் சென்டர் அருகாமையில் இலக்கம் 181 மாத்தறை காலியிலும் தந்தூரி.
2 கட்டு தாங்க. அகத்தி
சுவையை ரசிக்க தெரிந்தவர்களுக்கு
இது வைக்கிட்டா?
ஒரு 2 தான்.
உகந்த இடம் தந்தூரி. விகாரையின் வெள்ளவத்தையில் ஜெரி ஃபிஷ் உங்களுக்காக வாசல் திறந்திருக்கிறது. சகலவித ஃப்ரெஷ் சீ ஃபுட் மற்றும் ஹலால் இறைச்சி வகைகளை வாங்கிடவும் நீங்கள் தெரிவு செய்யும் கறிகளை சமைத்து பருகவும்.
அது நல்ல மாதிரியா முளைக்குது.
ஃபிஷ் மற்றும்
ஆ காணும் என்ன கூட எடுப்போம். சரியா, வாங்க காசை கொடுப்போமாங்க.